உலகெங்கும் வாழும் டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கு ஜோதிஷ சாஸ்திர ஆச்சாரியா வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி. அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டுருக்கோம். ஆன்லைன் வகுப்பாக நடக்குது, நேரடி வகுப்பாக நடக்குது. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம இப்போ கடக ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கடக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூசம் நட்சத்திரம் நாலாம் பாதம், பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஆயிலி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் கொண்டவர்கள் இந்த கடக ராசி அன்பர்கள். இந்த கடக ராசி என்பவர்கள் இயற்கையாகவே மற்றவர்களுக்கு உதவக்கூடியவர்கள், நேர்மையானவர்கள், நியாயமாக உழைக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்க யார் பணம்னு கேட்டால் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், பிரதிபலனும் இல்லாமல் அவங்களுக்கு உதவக்கூடியவர்கள், அவங்களுக்கு உணவு பரிமாறக்கூடியவர்கள், உணவு வாங்கி தரக்கூடியவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். ஏழாம் இடத்துல செவ்வாய், சுக்கிரன், புதன். அதே போல் எட்டாம் இடத்துல சூரிய பகவான், சனி பகவான், ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான், பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். இந்த மாதம் கடக ராசி அன்பர்களுக்கு ஒரு தொழிலில் முன்னேற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னதான் வந்து உங்களுக்கு அஷ்டம சனி நடந்தாலும் அந்த அஷ்டம சனி காலகட்டத்திலேயே உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் சிறப்பு பலன்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும். ஏன்னா உங்கள் ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், ஏன்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதி செவ்வாய், பத்தாம் அதிபதி செவ்வாய், அவர் உச்சம் பலம் பெற்று ஏழாம் இடத்துல இருக்க போகிறார். அப்போ அந்த ஏழாம் இடத்துல கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசியை பார்ப்பார். அப்போ அந்த ராசியை பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த செவ்வாய் அப்படின்னா தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், பலத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த ராசிக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியதை பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, பத்தாம் அதிபதினு சொல்லுவது தொழில் ஸ்தானாதிபதி. அப்போ அந்த தொழிலில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய இடத்துல இந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு பிப்ரவரி மாதம் இருக்க போகிறார். இந்த தொழிலில் நிறைய வெற்றிகள் கிடைக்கும், வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த கடகராசி என்பவர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, எனக்கு வாய்ப்பு கிடைக்கலையே, நான் வாய்ப்பு கிடைச்சா தானே ஏதாவது செய்ய முடியும், நான் எல்லாம் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கேன், உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன், பட் ஆனால் எனக்கு ஒரு வாய்ப்பு வரல அப்படின்னு வெயிட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் கடந்த காலகட்டங்களாக இருந்திருக்கும். ஆனால் அந்த வாய்ப்புகளை வாரி வழங்கக்கூடிய இடத்துல இந்த செவ்வாய் பகவான் இருக்கார்.
அதே போல் உங்கள் லாபாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறார். அப்போ லாபங்களும் நிறைய வரும். உங்களுக்கு பலவிதமான வருமானங்கள் வரக்கூடிய ஒரு மாதம் இந்த பிப்ரவரி மாதம். அது தொழிலில் நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி, என்ன முதலீடு பண்ணாலும் அது இரட்டிப்பு லாபமாக வரக்கூடிய மாதம் இந்த பிப்ரவரி மாதமாக இருக்குது. அதே போல் வேலை செய்யக்கூடிய நபர்கள் கடந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா வேலை இல்லாத பிரச்சனைகள்லாம் ஒரு ஆறு மாதத்தில் நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்கள், வேலையில் தொந்தரவு இருக்கக்கூடியவர்கள், வேலை மாற்றம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு நினைக்கக்கூடிய கடகராசி அன்பர்கள் இந்த மாதம் பிப்ரவரி மாதத்தில் நீங்கள் வேலை மாற்றத்துக்கான ஒரு தொழில் மாற்றத்துக்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யலாம். செஞ்சீங்க அப்படின்னா அது பெரிய லெவலில் லாபத்தை கொடுக்கும். அதே போல் இந்த கடகராசி என்பவர்களுக்கு அரசாங்க வேலையில் இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதம். ஏன்னா பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கவங்க, அரசியல் சார்ந்த விஷயத்தில் இருக்கவங்க, அரசாங்க வேலையில் இருக்கவங்களுக்கு நிறைய பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. அதே போல் உங்களுக்கு அந்த வேலையில் ஒரு இடம் மாற்றம், ஏற்கனவே வந்து ஏதோ ஒரு ஒரு மெமோவோ ஒரு ஏதோ ஒரு உங்களுக்கு உங்களுக்கு தப்பான ஒரு அலிகேஷனால் இடம் மாற்றம் உங்களுக்கு வந்திருக்கும். ஆனால் இந்த மாதம் நீங்கள் அதை திருப்பி மாற்றிக்கணும்னு முயற் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்றாற் போல் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு இடம் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு நிறைய இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு பலம். திருமணத்தை கண்டிப்பாக நடத்தி வைக்க போகிறாரு. அதனால் கடகராசி என்பவர்கள் யாரெல்லாம் வந்து ரொம்ப காலமாக கல்யாணம் ஆகலை, அதுவும் பார்த்திங்கன்னா இந்த பூச நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு, ஆயில நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு திருமண வாய்ப்புகள் தள்ளி போய்கிட்டே இருந்திருக்கும். ஏன்னா சனி பகவானுடைய நட்சத்திரம், அதனால் கொஞ்சம் லேட் மேரேஜ் நடக்கும். அதே போல் ஆயில்யம் நட்சத்திரம் அப்படின்னா புதனுடைய நட்சத்திரம். அப்படி இருக்கக்கூடியவர்கள் அந்த கொஞ்சம் எதிர்பார்ப்புகள் இருக்கும். வர்ற பொண்ணு நம்மளை மாதிரியே மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், நம்ம ஃபேமிலி மாதிரி இருக்கணும், நம்ம ஃபேமிலியில் ஒரு ஆளாக இருந்து எல்லாருக்கும் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த ஆயில நட்சத்திரம். அதனால் கொஞ்சம் தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். இந்த மாதம் நீங்கள் உங்கள் திருமணத்திற்கான முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய மாதமாக இருக்குது. அதுமாதிரி திருமணம் ஆனவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே, பிப்ரவரி பதினஞ்சுக்கு மேலே. அதனால் இந்த வாக்குஸ்தானத்தில் அந்த வாக்குஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான், குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் எட்டாம் இடத்துல இருக்கும்போது குடும்பத்தில் ஏதாவது ஒரு கலகங்கள், பிரச்சனைகள் வருவதற்கான அதிக வாய்ப்புகள் உண்டு. அதேமாதிரி தேவையில்லாத பேச்சுகள் நீங்கள் பேசிடுவீங்க. நீங்கள் சாதாரணமாக பேசினா கூட மற்றவங்களுக்கு அது தப்பாக தெரியக்கூடிய ஒரு நேரமாக இந்த கடகராசி என்பவர்களுக்கு அடுத்த ஒரு மாதம் இருக்கும்போது அதில் பேச்சில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய குடும்பத்தில் சண்டைகள், பிரச்சனை வரத்துக்கான அந்த வாய்ப்புகள் உண்டு. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் எந்த தொந்தரவும் கிடையாது. அதே போல் இந்த மாதம் உங்களுடைய அப்பாவுடைய உடல்நிலையில் கொஞ்சம் பாதிப்புகள் வரக்கூடிய நேரம். அப்பாவுக்காக கொஞ்சம் நீங்கள் மருத்துவ செலவு செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போது. அதில் இந்த மாதத்தில் ஒரு சின்ன ஒரு ஏதாவது ஒரு தொந்தரவுனா கூட உடனே டாக்டரை காமிங்க.
அது காமிச்சிங்கன்னா சரியாயிடும். ஆனால் செலவுகள் கண்டிப்பாக வரும். ஆனால் அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இன்சூரன்ஸ்லாம் வச்சுக்கோங்க. அதெல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா வேறு எந்த பெரிய லெவலில் உங்களுக்கு செலவுகள் வராது. அதே போல் இந்த கடக ராசி என்பது குழந்தை பேறு சார்ந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. ஏன்னா ஐந்தாம் இடத்த அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கார். அப்போ குழந்தை சார்ந்த விஷயங்கள் நல்ல முன்னேற்றங்கள் வரும். நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, நீங்கள் கடந்த காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய செலவுகள் ஆகிருக்கும், உடல்நிலை பாதிப்புகள் வந்திருக்கும். ஏன்னா அஷ்டம சனி காலத்தில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அப்போ இந்த மாதம் நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்லாம் கிடச்சி நல்ல உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக கடகராசி என்பவர்கள் செய்யலாம். அதே போல் வெளிநாட்டில் வாழக்கூடியவர்கள் நிறைய கடகராசி என்பவர்களுக்கு இந்த அஷ்டம சனி வந்ததுலேருந்து வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகள்லாம் இழந்திருப்பீங்க. வெளிநாட்டில் நான் இருக்கேன், ஃபேமிலியோடு செட்டில் ஆகிருக்கேன், இப்போ திடீர்னு ஒரு ஆறு மாதம் வேலை இல்லை, கம்பெனி மூடிட்டாங்க, இல்லை ஆட்குறைப்பில் மாட்டிக்கிட்டேன், நான் என்ன பண்ணுறது தெரியல சார், ரொம்ப பயத்தில் இருக்கேன், கஷ்டமாக இருக்குது, நான் வேலையை செஞ்சுட்டே இருந்தேன், நிறைய உதவிகள்லாம் பண்ணியிருக்கேன், எனக்கு அப்படி இருந்தும் எனக்கு வேலை போயிடுச்சு, என்ன பண்ணுறது தெரியலன்னு நினைக்கக்கூடியவர்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. கடகராசி என்பவர்களுக்கு நீங்கள் செஞ்ச தர்மங்கள் எப்போயும் உங்களை தலகாக்கும். அதனால் கண்டிப்பாக வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்குது. நல்ல சம்பளம் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் அதை உணர்ந்துட்டீங்க, வேலை இல்லாமல் இருந்தால் என்ன பிரச்சனை வரும்னு உணர்ந்துட்டீங்க. அதே போல் வேலையில் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த பிப்ரவரி மாதம் பிப்ரவரி மாதம். அதே போல் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் ஒரு மாற்றம் செஞ்சுக்கலாம். ஒரு இடம் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, ஒரு வண்டி வாகனம் வாங்குறீங்கன்னா கொஞ்சம் கடனை மட்டும் குறைச்சிக்கங்க. ஏன்னா கடன் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய மாதம் இந்த மாதம். அதில் கடனை குறைச்சிக்கிட்டு உங்கள் கையிலேருந்து காசு போட்டு நீங்கள் ஒரு இடம் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே போல் வீடு கட்டுறது, ஒரு வீடு மாற்றம் செய்கிறது, நான் ஒரு வீடு வேறு ஒரு வீட்டுக்கு குடி போகிறேன், இல்லை புது வீட்டுக்கு குடி போகிறேன், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறைய நடக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். அதில் நிறைய லாபங்கள் இருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டாம். தைரியமாக ஒரு இடம் மாற்றம் பண்ணுறது சிறப்பு. அதே போல் இந்த கடக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சந்திராஷ்டம நாட்கள் பத்தாம் தேதி பதினோராம் தேதி. இந்த பத்தாம் தேதியும் பதினோராம் தேதி முக்கிய முடிவுகள், முக்கிய முயற்சிகள் எதுவும் செய்யாதீங்க. ஏன்னா அன்றைக்கி சந்திராஷ்டம நாள் தேவையில்லாத தவறுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், சண்டைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உள்ள நாளாக இருக்குது. அதே மாதிரி இந்த மாதம் கடக ராசி என்பவர்களுக்கு பண வரவை கொடுக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, இருபத்தி இரண்டாம் தேதி, இருபத்தி மூணாம் தேதி பணம் வர வேண்டியிருக்கு அப்படின்னா அந்த நாட்கள் ட்ரை பண்ணலாம். இல்லை ஒரு பணம் எங்கேயா கேட்டிருக்கீங்கன்னா அந்த நாட்களில் ட்ரை பண்ணிங்கன்னா பண் கண்டிப்பாக பணம் வர வரும். அதேமாதிரி இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் ஷேர் மார்க்கெட்லாம் கொஞ்சம் லாபம் வரக்கூடிய மாதமாக இருக்குது. இருந்தாலும் ஒரு வாட்டி உங்களுடைய சுயஜாதகத்தை பார்த்துக்குங்க. ஏன்னா நல்ல தசாபுத்திகள்லாம் நடக்கும்போது கண்டிப்பாக லாபங்கள் வரும். நம்ம சொன்ன பலன்கள்லாம் கடகராசி என்பவர்களுக்கு பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களை தந்தாலும் திசாபுத்தி தந்தாலும் பலன்கள் மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம்.
ஜாதகம் இல்லாதவங்களுக்கு ஜாதகம் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஜாதகம் கொடுக்குறோம். கொஞ்சம் டீட்டெயிலாக வேணும், தசாபுத்தி விவரங்களுடன் வேணும்னு கேட்டிங்கன்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் அனுப்பி வைக்கிறோம். சில பேர் ஃபோன் பண்ணி ஜாதகம் நோட்டில் எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்குறோம் கேட்குறீங்க. கண்டிப்பாக நோட்டையும் எழுதி கொடுக்குறோம். ஆயிரரூவா சார்ஜ் பண்ணுறோம். பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது ஜோதிஷ சாஸ்திர ஆச்சாரியா வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.